Assalamu alaikum, welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் அரிசி மாவை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒன்றரை கப்பு அளவு அரிசி மாவு நல்ல ஃபைன் பவுடராக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இடியப்ப மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றரை கப்பு அளவு நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு ரெண்டு கப் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு தேங்காய் எடுத்து அதை நல்லா பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். இது பண்டன் லீஃப்னு சொல்லுவாங்க, பிரியாணி இலைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த இலை நீட்டாக இருக்கும், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த இலையை நம்ம தேங்காய் பாலில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நான் தேங்காய் பாலை நல்லா கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிறேன் அடுப்பில் வச்சு. தேங்காய் பால் கொதிக்கக்கூடாது, நல்லா சூடு வந்தால் போதும். இப்போது இந்த மாவில் நம்ம தேங்காய் பாலை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த தேங்காய் பால் வந்து ரெண்டு கப்பு ரெண்டரை கப்பு அளவுக்கு தேங்காய் பால் தேவைப்பட்டுச்சு. இந்த சீனி அப்புறம் மாவு எல்லாமே நல்லா கரைஞ்சி வரட்டும். அந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கங்க. நான் இதில் ஷூட் பண்ண மறந்துட்டேன். பண்டன் லீஃபை நான் ஒரு மூணு இலை எடுத்து நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு நாலு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப் அளவு மாவை நான் சரிசமமாக ஒரு நாலு கப்பில் பிரிச்சுக்கிறேன். இப்போது இந்த மாவில் ஒரு ஒரு கப்லேயும் நான் ஒரு ஒரு food கலர் ஆட் பண்ணிக்கிறேன்.
நான் க்ரீன் கலருக்கு பதிலாக தான் நான் பண்டன் லீஃப் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதோட வடிகட்டி இதில் சேர்த்துக்கிறேன். பேலன்ஸு ரெண்டு கப்பு மாவு என்கிட்ட இருக்குது. இதை நான் அப்படியே ஒயிட்டாகவே வச்சுக்கிறேன். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த மாதிரி ஒரு சமமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் அப்படி இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் முதல்ல ஒயிட் கலர் சேர்க்குறேன். அரை கப் அளவு தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப் ஃபுல்லாக சேர்க்கலை நான். அரை கப் அளவு சேர்த்து இதை மூடி போட்டு நல்லா வேக விடலாம். நான் மேலே துணி வச்சு கட்டியிருக்கேன் இட்லி சட்டி மூடி. ஏன்னா அதோட வேர்வை தண்ணி அதில் சொட்டாமல் இருக்கிறதுக்காக, அப்புறம் ஆவியும் சீக்கிரம் வெளியாகாமல் இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போது இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. கையில் ஒட்டக்கூடாது. நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா அடுத்த கலரை நம்ம சேர்க்கலாம். இப்போது நான் பச்சை கலர் சேர்க்குறேன். அதாவது அரை கப் அளவு தான் சேர்க்குறேன். ஃபுல் கப்பே நான் ஊற்றலை, அரை அரை கப்பாக நான் சேர்க்குறேன். பாருங்கள், அரை கப் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வேகட்டும். அதே மாதிரி வெந்ததுக்கு அப்புறம் வேறு கலர் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் இப்போ ஃபைனலாக எல்லா கலரும் ஊற்றி முடிச்சிட்டேன். எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து நம்ம ஆற விடணும். உடனே எடுத்து தட்டக்கூடாது. இது ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நல்லா ஆறட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நான் இதை ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், அழகாக வந்துடுச்சு. ரொம்ப ஈஸி செய்கிறது. ஆனால் கொஞ்சம் வேக வைக்க தான் டைம் எடுக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.